விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் எதிரில் Tamilnadu வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அலுவலக உதவியாளருக்கு இணையாக கிராம உதவியாளர்களுக்கு அடிப்படை ஊதியம் ரூபாய் 15,700 வழங்க வேண்டும், இறந்த மற்றும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களின் சிபிஎஸ் இறுதித் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், கருணை அடிப்படையில் கிராம உதவியாளர்களுக்கு கல்வி தகுதி அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகள் நிறைவேற வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
தோழர்களுக்கு 10 ஆண்டு பதவி உயர்வு, பணி முடித்த தோழர்களுக்கு இஓ பதவி உயர்வு, 10 ஆண்டு பணி முடித்த தோழர்களுக்கு ஆறாண்டாக ஆறாண்டாக குறைத்து வழங்கு, குறைத்து வழங்கு, வழங்கல, வழங்கல, சொன்னேன் கேளு, சொன்னேன் கேளு. தேர்தல் வாக்குறுதியாக, தேர்தல் வாக்குறுதியாக வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக உடனடியாக சரி செய்வோம் என்று சொன்ன முதல்வரே, முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு? வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு ஐந்து அம்ச கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. வருவாய்த்துறையில் ஏற்படும் காலி பணியிடங்களை, காலி பணியிடங்களை 50% வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு, வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு பணி ஒதுக்கு, பணி ஒதுக்கு. இணையான ஊதியத்தை 15,700 உடனடியாக, உடனடியாக
இணையான ஊதியத்தை உடனடியாக, உடனடியாக வழங்கிடுக, வழங்கிடுக.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அவர் இதில் வரமாட்டார்.
ஓயாதே, ஓயாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. ஐந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று.